இப்போ நான் பிரித்த பார்சல் வந்து இதுதாங்க, ஐம்பது சேலை. இப்போ K B Narayaneeyam batch four அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேட்சில் நாலாவதாக நாராயணியம் பாராயணம் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு ஐம்பது சேலைகள் வந்து ஒரே கலரில் ஒரே டிசைனில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். வாங்க இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். வந்து அவங்க அப்படியே பண்டலாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுவும் பண்டல் மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் இப்போ எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
Radhe krishna. இப்போ பாருங்கள், இந்த சாரீஸ் வந்து நான் பண்டலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி தான் அவங்க வந்து சாரீஸ் வந்து பண்டல் மாதிரி சுற்றி கட்டியிருக்காங்க. நல்லா பேக்கிங் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனுடைய டிசைன்ஸ் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே இந்த சாரீ வந்து ஒரு தடவை கட்டி யூடியூப்பில் வந்து காமிச்சிருப்பேன். விலாகில், சண்டே விலாகில் வந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதனுடைய கலர் டிசைன் எல்லாமே. இப்போ வந்து ஒரு சாரீ மட்டும் நான் பிரித்து உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பண்டல்லேருந்து ஒரு சாரீ மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். அந்த சாரீ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஃபோட்டோ வந்து அதுலேயே வந்து போட்டிருக்காங்க. சாரீ சாஃப்ட் மெட்டீரியல் தான், நம்ம நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றுமே ஆகாதுங்க. ரெண்டு சைடு டபுள் சைடு பார்டராக இந்த சாரீ இருக்குது. இப்போ இந்த மாதிரி பாடி முழுவதுமே இந்த மாதிரி வந்துடும். முந்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். அதில் வந்து கீழே கொஞ்சம் எல்லாம் நாட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. முழுவதுமே இந்த மாதிரி முந்தி பா பாருங்கள், இந்த மாதிரி வருங்க. இது மாதிரி தான் நாங்கள் வந்து இப்போ பாராயணத்துக்கு ஐம்பது சாரீ வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். நான் தான் வந்து ஆர்டர் போட்டு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு ஒவ்வொரு பேட்ச்லையும் இந்த மாதிரி தான் ஆர்டர் போட்டு வாங்குவேன். இந்த தடவை வந்து நான் இது வரைக்கும் சாரீ ஆர்டர் போட்டு வாங்கி வீடியோவாக போட்டதில்லை யூடியூப்பில். சரி, இந்த தடவை வந்து எல்லாருமே பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க, எந்த மாதிரி சாரீ எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எல்லாத்துக்குமே தெரியட்டும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வந்து காமிக்கிறேங்க. சாரீ வந்து இந்த மாதிரி தாங்க இருக்குது. டபுள் சைடு பார்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். இப்போ பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரே மாதிரி கலரில் தான் வந்திருக்கும். எல்லா பார்சலும் நம்ம பிரித்து காமிக்க முடியாது இல்லைங்களா, எல்லாம் வந்து குரூப் மெம்பர்ஸுக்கு அனுப்பணும். அதனால் எனக்கு இருக்கிற சாரீ மட்டும்தான் நான் இப்போ பிரித்து இந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். முந்தியும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி கோல்டு கலர் தாங்க வரும். அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமெல்லாம் வந்து இருக்கும். இப்போ கவரெல்லாம் ரெடி ஆயிருச்சு கொரியர் அனுப்புறதுக்காக. இதே மாதிரி எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் பார்சல் அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த சாரீ பார்த்தீங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறதையும்.
ஒவ்வொரு சாரிக்கும் இந்த மாதிரி துணிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த துணிப்பைக்குள்ளே இந்த சாரீ போட்டதுக்கப்புறமாக நான் வந்து அந்த கொரியர் கவரில் வச்சு பேக் பண்ண போகிறேன். கொரியர் கவர் வந்து ரெடி ஆகிருக்கு. அதில் வந்து இந்த துணிப்பையில் சாரீ வந்து போட்டாச்சு. இப்போ இதை வந்து இதில் அப்படியே உள்ளே வச்சு பேக் பண்ணிக்கலாங்க. கவர் சைஸ் வந்து நம்ம சாரீக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வாங்கியிருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த பேக்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரௌன் டேப் போட்டிடலாம்.
என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் டிப்ஸு என்னுடைய சேனலில் இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு சௌகரியமாகவும் இருக்கும். இப்போ இந்த பார்சல் எல்லாமே ரெடி ஆயிருச்சுங்க. இன்னும் ரெண்டு நாளில் என் குரூப் மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் இந்த பார்சல் போய் சேர்ந்துருங்க. கொரியர் பேக்கிங் ரெடியாக இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.